சர்வதேச அருங்காட்சியக தினம் இன்று கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி அருங்காட்சியகத்தை சுற்றுலா பயணிகள், மாணவிகள் பார்வையிட்டனர். அருங்காட்சியகத்தில் பண்டைய சிலைகள், அரிக்கமேட்டில் இருந்து எடுக்கப்பட்ட ருமானிய பானை ஓடுகள் மற்றும் ரவுலட் ஓடுகள், பலவகைப்பட்ட உள்நாட்டு பானை ஓடுகள், கருப்பு சிவப்பு நிற ஓடுகள், பிராமி எழுத்துக்கள் அமைந்த ஓடுகள், அலங்கார ஓடுகள், சங்கு வளையல்கள், சுடுமண் காதணிகள், தொங்கல்கள், விளையாட்டு சாமான்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கண்ணாடி மணிகள் செய்வதற்கு பயன்படுத்தப்பட்ட உருக்கு களம், கற்கருவிகள், மரசுத்தி, சுடுமண் பொம்மைகள், முதுமக்கள் தாழிகளும் பெரும் கற்கால ஈம பானைகளும் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பூமிக்கு அடியில் இருந்து கிடைக்கப்பெற்ற செப்பு திருமேனிகள், பிரெஞ்சியர் கவர்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள் புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இவற்றை சுற்றுலா பயணிகள் பார்வையிட்டு மகிழ்ந்தனர்.
புதுச்சேரியினுடைய புதுச்சேரி அரசு அருங்காட்சியகத்தில் இன்டர்நேஷ்னல் மியூசியம் டே மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த அருங்காட்சியகங்களின் பொறுப்பாக இருக்கக்கூடிய கலை பண்பாட்டுத்துறையின் இயக்குனர் இதை ஒரு சிறந்த முறையில் ஒரு நிகழ்வாக முன்னெடுத்து வருகிறார். அவருடைய நிலையில் மூன்று வகையான சிறப்பு கருத்தரங்குகள் ஏற்படுத்தப்பெற்றிருக்கின்றன. அவைகள் மாணவர்களுக்கு மிக பயனுள்ளதாக அமைந்திருக்கின்றன. இந்த அருங்காட்சியகம் அரசினுடைய அருங்காட்சியகம், புதுச்சேரி அரசு அருங்காட்சியகம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த அருங்காட்சியகத்தில் ஏராளமான பிரிவுகள் இருக்கின்றன. அந்த பிரிவுகள் செப்பமுற பாதுகாக்கப்பட்டு சிறப்பான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அரிக்கமேடு பிரிவு இந்த அருங்காட்சியகத்தினுடைய ஒரு சிறப்பு பிரிவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அரிக்கமேட்டில் அகழ்வாய்வு செய்யப்பட்ட பொருள்கள் மிக சிறப்பாக ஒழுங்கான முறையில் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அவைகளுக்கான சிறந்த விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதைவிட சிறப்பாக இன்று அதை பற்றியான சிறப்பு விளக்கங்களை பேராசிரியர், தாகூர் கலைக்கல்லூரியினுடைய பேராசிரியர், வரலாற்று ஆய்வாளர், அகழ்வாய்வில் ஈடுபட்டவர் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சிறப்புற விளக்கம் கொடுத்தார். அது மட்டுமல்லாமல் கலைப்பண்பாட்டுத்துறையினுடைய இயக்குனரும் அரிக்கமேடு தொடர்பான ஏராளமான செய்திகளை கொடுத்திருக்கிறார் என்பது சிறப்புக்குரியது. இந்த நாள் ஒரு இனிய நாள், உலக அருங்காட்சியக நாள். அருங்காட்சியகங்கள் சிறந்த முறையில் மக்களுக்கு பல வகையான செய்திகளை வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை வெளிப்படுத்துகின்ற நாள். இந்த நாளில் உங்களுடன் பேசுவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
இங்கு இருக்கின்ற வரலாற்று பழமையான பொருட்களை பார்த்து மாணவ மாணவியர் பிரமித்தனர்.
ஸோ இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் மியூசியம் டேக்காக எங்களை வந்து மியூசியம்க்கு கூப்பிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பாண்டிச்சேரியோட ஹிஸ்ட்ரி அண்ட் ஆர்காலஜி பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அண்ட் then இங்கே இருக்க பரியல் ஏர்ன், அந்த வே வால், ஷிப் எல்லாமே பார்த்தோம். பாண்டிச்சேரி வந்து எவ்வளோ பழங்காலத்தில் பாண்டிச்சேரி வந்து எவ்வளோ செஞ்சுருக்காங்க, நுணுக்கமாக எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்றத நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதே மாதிரி நாங்கள் தெரிஞ்சுக்கினதை வந்து 10 பேருக்கு சொல்லிக் கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் கற்றுக்கினது எல்லாருக்குமே வந்து சொல்லிக் கொடுப்போம். அது ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா இப்படியுமே வாழ்ந்திருக்காங்களே, நம்ம இப்போ யூஸ் பண்ணுற ஒரு ஒரு இதுவுமே வந்து அதுலேருந்து எடுத்தது தான். ஸோ அது பார்க்கும்போது ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருக்குது.
நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் பாண்டிச்சேரியில் மியூசியம் எங்கே இருக்குன்னே பார்த்தேன். எங்கள் காலேஜ் மூலியமாக கூட்டின்னு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இங்கே நிறையா வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் பாண்டிச்சேரியில் இவ்வளோ இருக்குன்றது எனக்கு தெரிஞ்சுது. நிறையா நிறையா யூஸ்ஃபுல்லான வேல்யூ இதெல்லாம் பார்த்தேன். அந்த காலத்து பொருள்லாம் நிறையா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு கொஞ்சம்.